முதியோர் நல மருத்துவரை கேளுங்க நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் வந்த கொஸ்டின்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்ட் சம்திங் இது டிஃப்ரெண்டான கொஸ்டின் கேட்டிருக்காரு. ஐயா வணக்கம், நான் ஜெகநாதன், கிருஷ்ணகிரிலிருந்து பேசுகிறேன். எனது மனைவிக்கு சுலோச்சனா, 69 வயது. அவர் சமீபத்தில் டோட்டல் பாடி செக்கப் சென்றபோது இதில் யூரின் ஸ்பாட் யூரினில் 5.11 புரோட்டீன் என்ற அளவில் இருக்கிறது. இது ஆபத்தானதா? இது சரி செய்ய முடியுமா? நாங்கள் மருத்துவரை அன்று பார்க்க முடியவில்லை, வேறு நாள் வருகிறோம் என்று சொல்லிவிட்டு வந்தோம். எனவே இதனுடைய தன்மையை தயவு செய்து தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொண்டிருக்காரு. இது வந்து வெறும் இந்த யூரின் ஸ்பாட் மட்டும் வச்சு நம்ம சொல்ல முடியாது. யூரின் ஸ்பாட் ஏன் யூரின் வந்து யூஸ்வலாக புரோட்டீன் வரவே கூடாது. யூரின் எக்ஸாமினேஷன் பண்ணிங்கன்னா அது சுகர் வரக்கூடாது, புரோட்டீன் வரக்கூடாது, பசல்ஸ் இருக்கக்கூடாது, எல்லாமே இருக்கக்கூடாது, கிளியராக இருக்கணும். ஸோ உங்களுக்கு புரோட்டீன் மட்டும் வச்சு நான் சொல்ல முடியாது. அது புரோட்டீன் எதனால் வந்துச்சு, கிட்னியில் சம் டேமேஜ் வந்து அதை சொல்லி போனோம், அவ்வளோதான். அது கிட்னி டேமேஜ் எதனால் வந்தது, இல்லை ப்ரெஷர் அதிகமாக இருக்கா, சுகர் அதிகமாக இருக்கா, நீ வேறு ஏதாவது மாத்திரை சாப்பிட்றீங்க, இவ்வளோ நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அதோடு இது தவிர மற்ற பிளட் டெஸ்ட் எக்ஸ்ட்ரா பண்ணணும். அதில் கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் தனியாக இருக்குது. அதில் வந்து urea, creatinine, uric acid, glomerular filtration நிறைய டெஸ்ட்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு சொல்லணும். அதனால் இதை மட்டும் வச்சு நான் சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து இது என்ன சொல்லுதுன்னா, உங்கள் மயில் கிட்னியில் ஒரு சின்ன டிஸ்ஃபங்க்ஷன் ஆகி யூரினில் கொஞ்சம் ப்ரோட்டீன் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லும். அதுதான் சொல்ல முடியும்னால. அதனால் நீங்கள் மறுபடியும் டாக்டர் போய் பார்த்து அவர் வேறு டெஸ்ட் எக்ஸ்ட்ரா பண்ண சொல்கிறதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக நம்ம ட்ரீட் பண்ணலாம். நீங்கள் ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.